பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு கதிர் கார் ஓட்டிட்டு காலையில வராரு. அப்போ மேனேஜர் பணம் கொடுக்கறாரு. அண்ட் கதிர் உழைச்சி சம்பாதிச்ச முதல் காசுன்னு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அண்ட் இன்னொரு பக்கம் பாண்டியனோட மூத்த பொண்ணு வராங்க. பாண்டியன் கிட்ட சரவணனுக்கு பொண்ணு பார்த்திருக்கீங்க, ரெண்டு குடும்பம் உட்காந்து பேசிருக்கீங்க, இதெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு சொல்றாங்க. அண்ட் கோமதி பூ மாலையில போய் பூ போட்டு பார்த்து தான் முடிவு பண்ணணும்னு சொல்றாங்க. உடனே சரவணனுடைய அக்கா அதுல நல்ல முடிவா தான் வரணும்னு சொல்றாங்க. அண்ட் கதிரும் வீட்டுக்கு வராரு. அப்போ கோமதி என்னடா புதுசா வெளியே தங்குற பழக்கம், முன்னெல்லாம் சொல்லிட்டு போவ, எங்க போனாலும் தங்காத, இனிமே வீட்டுக்கு வரணும்னு சொல்றாங்க. கதிரும் சரின்னு சொல்லிட்டு வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு. அப்போ ராஜி லஞ்ச் பாக்ஸை மெதுவா பேக்ல வைக்கிறாங்க. அண்ட் பேக் எடுக்கும்போது பக்கத்துல இருந்த டம்ளர் கீழே விழுது. கதிரும் எழுந்திருக்கிறாரு. ராஜி சாரி நான் கவனிக்கலன்னு சொல்றாங்க. அண்ட் கதிர் பணத்தை டேபிள் மேல வைக்கிறாரு. உனக்கு தான் எடுத்துக்கன்னு சொல்றாரு. ராஜி எனக்கு எதுக்கு வேணான்னு சொல்றாங்க. கதிர் உனக்கு செலவுக்கு பணம் வேணும்ல எடுத்துக்கோன்னு சொல்றாரு. ஆனா ராஜி வேணான்னு சொல்றாங்க. உடனே கதிர் அப்புறம் எதுக்கு அம்மா கிட்ட பணம் கேட்ட, அதுக்கு அப்பா என்ன பதில் சொன்னாரு, நீ நடந்து போனது எல்லாமே எனக்கு தெரியும், இனிமே உனக்கு எது வேணாலும் என்கிட்ட கேளு, அம்மா கிட்ட போய் கேட்டுட்டு நிக்காதன்னு சொல்றாரு. உடனே ராஜி ரொம்ப சந்தோஷப்பட்டு பணம் எடுக்க போகும்போது கதிர் என்னதான் எனக்கு பிடிக்காத கல்யாணமா இருந்தாலும் என் கடமையை நான் சரியாதான் செய்வேன்னு சொல்றாரு. உடனே ராஜி பணம் எடுக்காம எனக்கு வேணான்னு சொல்றாங்க. கதிர் இந்த பணம் இங்கதான் இருக்கும், எடுக்கிறதுனா எடுத்துக்கோ, இல்லைன்னா காலேஜுக்கு நடந்தே போன்னு சொல்றாரு. ராஜியும் போறாங்க. அப்போ நாய் குலைக்கிற சத்தம் கேட்டு ஓடி வராங்க. மீனா என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. ராஜி நாய் என் சைஸுக்கு இருக்கு, பஸ் ஸ்டாண்ட் தாண்டி என் ஃப்ரெண்டை பார்க்க போனேன், அங்க நாய் துரத்துச்சுன்னு சொல்றாங்க. கோமதி நீ ஏன் அங்க போன, உன் ஃப்ரெண்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வரமாட்டாளான்னு கேக்குறாங்க. இனிமே நான் போக மாட்டேன் அத்தைன்னு சொல்லிட்டு ரூமுக்கு போய் பணம் எடுக்கிறாங்க. கதிர் இப்பயாவது நாய் துரத்துது, இதே சாயந்தரமா இருந்தா பேயே துரத்தி இருக்கும்னு சொல்றாரு. உடனே ராஜி பயந்துட்டு பணம் எடுத்துட்டு போறாங்க. அண்ட் மீனா நானும் வரேன்னு ராஜி கூட போறாங்க. அப்போ மீனா பேசிட்டே வராங்க. அது எதுவுமே ராஜி காதுல வாங்கிக்காம சிரிச்சுக்கிட்டே வராங்க. அப்போ மீனா இல்ல ராஜின்னு சொல்ல ராஜி பார்க்கவே இல்லை. உடனே மீனா ராஜின்னு கூப்பிட திரும்பி பாக்குறாங்க. நான் சொன்னதை கேட்டியான்னு மீனா கேக்குறாங்க. உடனே ராஜி ஆ கேட்டேன்னு எல்லாமே தப்பு தப்பா சொல்றாங்க. மீனா இல்ல என்ன கனவுல இருக்கியான்னு கேக்குறாங்க. ராஜி கையில இருக்க பணத்தை காட்டி கதிர் கொடுத்தான், அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கான்னு சொல்றாங்க. மீனா நான் சொல்றது எல்லாமே நடக்குதே, அன்பு இப்ப வந்துருச்சு, அப்புறம் காதலும் அவனுக்குள்ள வந்துரும்னு சொல்ல ராஜி திரும்பவும் சொல்றதை கேட்காம சிரிச்சுக்கிட்டே ட்ரீமுக்கு போறாங்க. அண்ட் மீனாவும் ராஜியும் சந்தோஷமா போறாங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.